என்னாச்சுமா மினிக்குட்டி பாப்பா எதுக்கு அழுகுறாங்க? காய்ச்சல் அடிக்குதா பாப்பாக்கு? அம்மா வருவா, அழக்கூடாது. அழாதம்மா, அழாத அழாத. ஏம்மா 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 மினி பாப்பா அழுதுகிட்டே இருக்கல்ல, காய்ச்சல் அடிக்குது, உட்காந்து பார்த்துட்டே இருக்கீலையா?
என்னம்மா?
ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போ. மைனிட்ட ரூபாய் கேட்டியா இல்லையா?
இம்மா அவ ரூமை தட்டி பார்த்துட்டாமா வரேன், திறக்கவே இல்லை, தூங்கியான்னு நினைக்கேன்.
தட்டுனால முழிக்காத அளவுக்கு அப்படி என்னம்மா தூக்கம் வீளுக்கு? நான் போய் கதை உடச்சி எழுப்பட்டுமா?
கருள் சும்மா இருமா, அப்படிலாம் பேசாத. அன்னைக்கு அடுப்பங்கரையே உடைக்கட்டுமான்னு கேட்டா இதெல்லாம் ஒரு பெரிய தப்பா வரும் பிறகு.
வேற என்னம்மா செய்யுது? பச்சை பிள்ளை அழுதுகிட்டே இருக்கல்ல.
அவிய ஊருக்கும் இங்கே தண்ணி மாறி இருக்கலாமா, அதனால காய்ச்சல் வந்திருக்கும்.
தெரியாத மாதிரி பேசாதம்மா. தண்ணி மாறினதுனால வரல அந்த பிள்ளைக்கு. எப்போ பார்த்தாலும் பச்சை பிள்ளைன்னு கூட பார்க்காம கஞ்சி கஞ்சி கொடுத்தா வேற காய்ச்சல் வராம என்ன வரும்? போம்மா, வீட்டில் போய் எழுப்பு.
ஆ சரிம்மா, போய் என்ன ஒருக்கா தட்டி பார்க்கேன்.
அழாதம்மா மினி, அம்மா உன்னைய ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போவா, அழாத. பாப்பாவா அவளுக்கு காய்ச்சல் அடிக்குது, அதுக்கு தான் பாப்பா அழுதுட்டு இருக்கா. ரிங்கி மாத்திரை வாங்கக்கு ரூபா இல்லையே, பாப்பாக்கு ஊசி போடக்கு ரூபா இல்லை, அம்மாட்ட போய் ரூபா தரணுமான்னு வாங்கிட்டு வாம்மா. என்ன ரூபா வாங்க போனா அம்மா என்னதான் பண்றா? இந்த பண்ணி அப்படி என்னதான் பண்ணுது ரூமுக்குள்ள? இந்த புள்ள அழுதுகிட்டே இருக்கு, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லையே. ஏக்கா கிளம்பிட்டியா?
கரோல் புடவை கட்டிட்டு இருக்கேன் கரோல், இதோ வாரேன்.
பாப்பா அழுதுகிட்டு இருக்காக்கா. நீ வந்து பாப்பா தூக்கிக்க, நான் அண்ணி என்ன பண்றான்னு பார்த்துட்டு வரேன்.
ஆ இதோ வாரேன் கரோல். எம்மா சரோஜா, சரோஜா எம்மாடி, பெரிய தலைவலியெல்லாம் இருக்கு. சரோஜா, எம்மா சரோஜா, இந்த வாரம் இருங்க. சே, நிம்மதியா தூங்க கூட முடியல அந்த வீட்டுல. இந்த கதை உடைச்சு கையில எடுத்துட்டு போயிருவே போலுக்க. என்ன என்னாச்சு நீ இப்படி கதை தட்டுறியா? எம்மா சரோஜா, நம்ம பூ மாதிரி மகா இருக்கா பத்தியா மினி, அவளுக்கு என்ன? எம்மா அந்த பிள்ளைக்கு ஒரே காய்ச்சல் அடிச்சுட்டே இருக்குமா, அழுதுகிட்டே இருக்கா பத்துக்க. அதுக்கு நான் என்ன சொன்னா, நான் என்ன டாக்டரா? சரோஜா எம்பிபிஎஸ் என்ன போட வச்சிருக்கேன்? இல்லம்மா, அந்த பிள்ளைய ஆஸ்பத்திரி கொண்டு போகணும் பத்துக்க. அதுக்கு நான் கார் பிடிச்சி விடணுமா? ஏம்மா ஆஸ்பத்திரிக்கு போகணும்னா பணம் வேண்டலாமா? ஒரு ஆயிரம் ரூபா தாமா, நான் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டு வரேன். ஆயிரம் ரூபாய் யார்கிட்ட இருக்கு? நான் உங்ககிட்ட அன்னைக்கு என்ன சொன்னேன்? என்கிட்ட ரூபாய் இல்ல, எங்க அம்மா கிட்ட தான் கேட்க போறேன்னு சொன்னேனே இல்லையா? இப்படி என்ன உங்க இஷ்டத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுன்னு சொல்றீங்க? ஆயிரம் ரூபாய் ரொம்ப ஈஸியா போச்சு. ஏம்மா இல்லம்மா, அந்த பிள்ளை ரொம்ப அழுதுகிட்டு இருக்குமா, ஆஸ்பத்திரி கண்டிப்பா கூட்டிட்டு போகணுமா, அதனால தாம்மா ரூபாய் கேட்கேன். சம்பாரிச்சு தந்து வச்ச மாதிரி வந்து ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபான்னு கேட்டு நிக்கிறீங்களோ? உங்க மாவ அப்படியே ரெண்டாயிரம் பத்தாயிரம் சம்பாரிச்சு கொண்டு தந்திருக்காளா? ஒரு நூறு ரூபாய்க்கு சம்பாரிச்சிட்டு வரோம், அதுக்கு ஆயிரம் ரூபாய் கேட்பீங்களோ? இல்லம்மா, அந்த பிள்ளை பாவமா, நீ வந்து பாரா.
நான் வந்து பார்த்து என்ன பண்ண போறேன்? ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் தொலைங்க. ரூபாதாம்மா, நானும் பூ மாதிரியும் கூட்டிட்டு போயிட்டு வரோம். ரூபாய் கொண்டு போய் தான் ஆஸ்பத்திரியில பார்க்கணும்னு யார் சொன்னா? உங்களை மாதிரி ஆட்கள் பார்க்க தான் தர்மாஸ்பத்திரி திறந்து வச்சிருக்கு, அங்க கூட்டிட்டு போய் பாருங்க. ஏம்மா, அவ பிள்ளைக்கு எப்பவுமே தர்மாஸ்பத்திரியில பார்த்தது இல்லையாம்மா. காசு கொடுத்து பார்க்க ஆஸ்பத்திரியில தான் பாப்பாம்மா. முந்தி பார்த்தா பிந்தி பார்த்தாங்க அதெல்லாம் வேண்டாம். எனக்கு காசு இல்லாம வைத்தியம் பார்க்க ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும். நீங்க எல்லாம் அவகிட்ட போய் சொல்லுங்க, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போவியான்னு போய் சொல்லுங்க. சும்மா தந்து வச்ச மாதிரி ஆயிரத்தை கொண்டா ரெண்டாயிரத்தை கொண்டான்னு வந்து நிக்க வேண்டியது. நானே உங்களுக்கு வடிச்சு கொட்டி வைக்க ரூபாய் இல்லாம கிடக்கேன். போய் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போங்க தர்ம ஆஸ்பத்திரிக்கு. எதுக்கு ரூபா வேணும் உனக்கு? நீ அங்க போய் பார்த்துட்டு வரியோ? உன்னை ரூபா வாங்கிட்டு வந்து சொல்லி விட்டாலோ? கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா அவளுக்கு? அவ பிள்ளைக்கு தான் காய்ச்சல் இருக்குன்னா என் பிள்ளை எப்படி பக்கத்துல சேர்க்கலாம்? நீ எதுக்கு அங்க போன? இம்மா, அது பச்சை பிள்ளை, அவ எப்பவுமே அவ கூட விளையாடுவல்ல, அது மாதிரி தான் விளையாடக்கு போயிருப்பா. ஏதோ தெரிஞ்சோ தெரியாமையே வந்து உன்கிட்ட கேக்குதுமா, நீ அவ்வளோ சத்தம் போடாது. நீங்க தான் அவகிட்ட ரூபா ரூபான்னு ஏன் விடுறீங்களப்போ? இம்மா, நாங்க யாரும் சொல்லலம்மா, அவளாதான் பார்த்துட்டு வந்து கேட்க புல்க. ரூபா இருந்தா தாமா. என்கிட்ட ஒத்த பைசா கிடையாது. உங்ககிட்ட நான் இவ்வளவு நேரம் என்ன சொன்னேன்? என்கிட்ட ஒரு ரூபா கூட இல்ல. தர்மாஸ்பத்திரி கூட்டிட்டு போங்க.
அண்ணி என்ன அண்ணி பண்ணிட்டு இருக்கிய?
ஐயோ வந்துட்டா வெடிப்பா. உனக்கு என்ன இப்போ? நீ தான் வீட்டுல ஏவி விட்டுட்டு இருக்கியோ? ரூபா வாங்கிட்டு ரூபா வாங்கிட்டு சொல்லிட்டு இருக்கியோ?
அண்ணி கண்டிப்பா ரூபா வேணாம் அண்ணி, அந்த புள்ள காய்ச்சல்ல துடிச்சிட்டு இருக்கு. ரூபா கொடுங்க, அம்மா கூட்டிட்டு போட்டோம்.
சே, ரூபா ரூபா நீ பறக்கத்தான் சரி எல்லாரும். இந்த மாதிரி வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு ரூபா ரூபா நீ பறந்து இருந்தாலும் வீட்டுல ஒத்த பைசா தங்காது. ரூபா ரூபா நீ ஓயாம கேட்க என்ன தந்தா வச்சிருக்க நீ? என்கிட்ட ரூபாயே இல்ல, உங்க அண்ணன் ரூபா அனுப்பல. தர்மாஸ்பத்திரி கூட்டு போய் சொல்லு.
என்னது தர்மாஸ்பத்திரிக்கா? அது இங்க இருந்து எவ்வளவு தூரம் போக வேண்டியிருக்கு தெரியுமா அண்ணி? எங்க அக்கா வயிற்று பிள்ளைக்காரி எப்படி தூக்கிட்டு போவா?
ஏன் நீனும் உங்க அம்மா இருக்கீல்ல, கொண்டுகிட்டு போய் பாருங்க போங்க. சும்மா எப்போதும் ரூபா ரூபான்னு வந்து கேட்க வேண்டியது.
அண்ணி நீங்க பண்றது எதுவும் நியாயமே இல்லை அண்ணி.
கரோல் விடுமா, வா நம்ம ஆஸ்பத்திரி கூட்டு போலாம். யாராவது இல்லாம வா போவோம்.
சும்மா பக்கத்துல இருக்க ஆஸ்பத்திரியை விட்டுட்டு தர்மாஸ்பத்திரிக்கு அவ்வளவு தூரம் எப்படிமா போறது இப்போ? அவிய தான் ஏதோ சொல்லியாவனா நீனும் அப்படியே கேட்டுட்டு போறிய எதுக்கு? காய்ச்சல் இருக்க அந்த பிள்ளை இந்த வெயில தூக்கிட்டு போக முடியுமா?
அதான் ரூபா இல்லங்கல்லம்மா, பேசிட்டு இங்கே நின்னாச்சுன்னா ரூபா வரையாச்சியும். வாமா பூ மாதிரி இங்க இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேரும் கொண்டு போவோம்.
இல்லம்மா, அக்கா தான் கூப்பிட்டு போறேன்னா. அக்கா கிளம்பி ரெடியா தான் இருக்கா, நீ போ.
சரிம்மா கரோல்லாம் போயிட்டு வரேன். சீ, பணம் பணம் எப்ப பார்த்தாலும் என்கிட்ட வந்து கேட்க வேண்டியது. நான் என்ன பணம் காய்க்கிற மரமா வச்சிருக்கேன்? தர்ம ஆஸ்பத்திரிக்கு போட்ட ஒன்னும் குறைஞ்சிட மாட்டாவ. மாதிரி ஊசி போட்ட உடனே கொஞ்சம் காய்ச்சல் குறைஞ்சிருக்காமா?
ஆமாமா, கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதான் பாப்பா தூங்குறா. நான் உள்ள கொண்டு போய் படுக்க வைக்கிறேம்மா.
ஆ சரிம்மா, கொண்டு போய் படுக்க வை.
எக்கா பாப்பாக்கு காய்ச்சல் குறைஞ்சிருக்கா?
ஆமா கரோல், இப்பதானே ஊசி போட்டு வந்தோம். காய்ச்சல் கொஞ்சம் விட்டுருக்கு. பாப்பா தூங்குறா, நான் உள்ள கொண்டு போய் படுக்க வைக்கிறேன்.
ஆ சரிக்கா போ.
என்ன ஊசி போட்டுட்டு வந்தாச்சா? ஆமாம்மா, ஊசி போட்டு மாத்திரை எல்லாம் தந்தாவ. இப்ப காய்ச்சல் விட்டுட்டா கொஞ்சம் குறைஞ்சிருக்குமா. என்னமோ தர்மாஸ்பத்திரிக்கு போனா குறையாதுன்னு சொன்னியே, ரூபா தரலன்னு என்னி பாவி மாதிரி பாக்குறிய? காய்ச்சல் இப்ப விட்டுருக்கல. தர்மாஸ்பத்திரிக்கு எத்தனையோ ஜனங்க போகுது, எல்லாரும் மனுஷன் தான். ரொம்ப ஓவர ஆசைப்பட வேண்டியது. பெரிய குபேரனுக்கு பொண்டாட்டி நினப்பு இவளுக்கு. அப்படிலாம் சொல்லாதம்மா, இது வரைக்கும் அவ காசு கொடுத்து பார்க்க ஆஸ்பத்திரியில தான் பார்த்துருக்கலாம்.
ஆ இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பியா என்ன? இந்த ஆஸ்பத்திரியில பார்க்கணும். போ, உள்ள கொண்டு போய் படுக்க வை. ம், நல்ல புஷ்கு குட்டி மாதிரி தான் இருக்குது. எங்க காய்ச்சல் வந்திருக்கு? சரியான பலன் குட்டியை பெற்று வச்சிருக்கா. பூமாரி மைனி பேசியக்கு எதுவும் நினைக்காதம்மா, உள்ள கொண்டு போய் படுக்க வை. அவ என்னதான் இருந்தாலும் ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தாச்சான்னு கேட்டு போற பத்தியா? அவளுக்கும் உள்ளுக்குள்ள கொஞ்சம் நல்ல குணம் இருக்குமா. நீ போ பூமாரிம்மா.
ம் சரிம்மா.
எம்மா அப்படியே ரொம்ப அன்புல வந்து விசாரிச்சுட்டு போற அவளுக்கு உங்க மருமவ. என்னதான் இருந்தாலும் பாசம் மருமவ மேல ரொம்ப அதிகமாக தூக்கலாக தான் இருக்கு.
இல்ல கரோல், அவ வந்து கேட்டுட்டு போறாள், அதை தான் சொல்லி.
ஆமா ஆமா, ரொம்ப நல்லா கேட்டுட்டா குத்தி தான் பேசிட்டு போவிய. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போங்கன்னு சொல்லிட்டு போறாவ. என்ன பெரிய நல்ல குணத்துல பேசிட்டாவ.
சரிம்மா, அதை விடு.
எல்லாத்துக்கும் அவங்கள விட்டுட்டே இருக்க முடியாதுமா. உன் போன கூட நான் அண்ணனுக்கு போன் பேசிட்டு.
போன்ல காசு முடிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு கரோல்.
என்னம்மா சொல்லியா?
ஆமா கரோல், ஒரு வாரம் ஆயிடுச்சு. உன் மைனிட்ட கூட என் போனு கொஞ்சம் கார்டு போடுமான்னு கேட்டேன். ரூபாய் இல்லைன்னு சொல்லியாம்மா. அவ போன்லையாவது உன் அண்ணனுக்கு போன் போட்டுதான்னு கேட்டா அதுவும் இல்லைங்க.
அவிய போன்ல எப்படி பேலன்ஸ் இல்லாம வச்சிருப்பாவ?
அவ இல்லைன்னு தாம்மா சொல்லியா.
சரி, அவிய போனையே நான் போய் தூக்கிட்டு வரேன்.
கரோல் வேண்டாம்மா, நானே அவட்ட போய் போனை கேட்டு வாங்கிட்டு வரேன். நீ தெரியாம எடுத்துட்டு வந்துட்டானே அவ சண்டைக்கு வருவாம்மா.
சரி அப்படின்னா போய் கேட்டு வாங்கிட்டு வா போ.
சரோஜா, ஏம்மா சரோஜா, என்ன உள்ள வாங்க. இப்ப யாருக்கு காய்ச்சல் வந்திருக்கு? இப்ப காய்ச்சல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. வேற எதுக்கு தேடிட்டு வந்தியே? ஏம்மா என் மகன்கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சுமா, உன் போனை கொஞ்சம் கூட. நான் அவன்கிட்ட நாலு வார்த்தை பேசிட்டு தரேன். என் போனுக்கு காசு போடாம கிடக்கலாமா? உன்கிட்ட அன்னைக்கு கேட்டதுக்கு நீ காசு போட முடியாதுன்னு சொல்லிட்டான். அதனாலதாம்மா என் பிள்ளைகிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சு, அந்த போனை கொஞ்சம் தாம்மா. என்ன இங்க நடக்கிறதெல்லாம் அவர்கிட்ட எழுதலான்னு பாக்குறீங்களோ? அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து அவர் என்கிட்ட சண்டை போடணும்னு ஆசைப்படுறீங்களோ? அப்படிலாம் இல்லம்மா. தெரியும் உங்க ஆசை என்னன்னு எனக்கு தெரியும். என் பிள்ளை எப்படி இருக்கான், என்னன்னு இருக்கான், சம்பளம் ஏன் அனுப்பலையான்னு கேட்கலான்னு பாக்கேம்மா. அதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அவங்களுக்கே பேசக்கு நேரம் இல்லை, வேலை செஞ்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காவ. இதுல நீங்க வேற ஒரு பையனை போன போட்டு அவங்கள டென்ஷன் பண்ணணுமோ? என் புருஷனுக்கே இந்த பூமாரிங்க வந்ததுல சுத்தமா பிடிக்கல. இனி எல்லாரும் கஷ்டப்படுத்துறீங்களேன்னு வருத்தப்படியாவ. சும்மா அவங்களுக்கு போன் பேசி வேலையை விட்டுருங்க. உங்க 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 வேலையை போய் பாருங்க. ஆ அப்ப இப்ப பேசலமா, உனக்கு போன் போட்டா தாரியா என்கிட்ட? ஆ போன் போட்டா தாரி. சரிம்மா. சீ, போன் போடணுமா போன்? அந்த மகாராணி மகளுக்கு இளவரசிக்கு உடம்பு சரியில்லைல்ல, நான் தர்மாஸ்பத்திரிக்கு போக சொல்லிட்டேன்னு அவர்கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லணும் இப்போ. அதுதான் இப்ப இந்த பையனை போனு. இந்த பூமாரி வீட்டை விட்டு போறது வரைக்கும் என் புருஷனுக்கு போன் போட்டு இவட்ட கொடுத்துடக்கூடாது. இல்லைன்னா இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி கொடுத்து என்னை இந்த வீட்டை விட்டு துரத்திடலான்னு பாப்பாள்வே. இதுவெல்லாம் இல்லாம இருந்திருந்தா நான் சந்தோஷமா வாழ்ந்திருப்பேன். என் புருஷன் அனுப்பிய ரூபாயை வச்சு நானும் என் பிள்ளைகளும் மகிழ்ச்சியா வாழ்ந்திருப்போம். நல்ல கார் வாங்கி விட்டுப்பேன், ஒரு பெரிய பங்களாவே கட்டியிருப்பேன். ஒண்ணுக்க முடியாம தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன் இப்போ. இதுவரைக்கும் ஆக்கி முடியதுல எல்லா ரூபாயும் கரைஞ்சி போச்சு.
இம்மா போனங்கம்மா.
எம்மா கரோல், அவளும் போன்ல துட்டு இல்லைன்னு சொல்லிட்டாமா. காசு இல்லாம ரூபா போடாம வச்சிருக்காளாமா.
எம்மா அவிய போய் தாம்மா சொல்லியாவ. இன்னைக்கு காலையில கூட யார்ட்டையோ போன் போட்டு பேசியிருந்தா நான் பார்த்தனே.
இல்ல கரோல், அவட்ட கேட்டாவ அப்படிதான் சொல்லியா.
நான் அவிய போன் எங்கே வச்சிருக்கான்னு பார்த்து நான் எடுத்துட்டு வரேன்.
கரோல் வேண்டாம், அவ ஏதாவது சொல்லுவா.
அவிய என்ன வேணான்னு சொல்லிட்டு போட்டோம், நான் போய் எடுத்துட்டு வரேன். ஐ பண்ணியை காணும், பாத்ரூம்குள்ள இருக்கவளோ? போன் இங்கே தான் இருக்கு. அவிய வரதுக்குள்ள போனை தூக்கிட்டு ஓடியே போயிடணும். என் அண்ணன்கிட்டே பேச விடாம பண்றியே. இப்போ பாருங்க உங்களுக்கு தெரியாம நாங்கள் எப்படி பேசுறோன்னு. ஹலோ அண்ணே.
சொல்லுமா கரோல், எப்படிம்மா இருக்கான்? எப்போ நான் போன் போட்டாலும் அவன் வீட்டில் இல்லை, காலேஜ் போயிட்டான்னு சொல்லியா உங்க மைனி. நைட்டு போன் போட்டா தூங்கிட்டான்னு சொல்லியா. ஏம்மா அன்னைக்கிட்ட பேச மாட்டியோ?
இல்லைண்ணே, மைனி தான் போனே தர மாட்டேங்காவ. நானும் பேசணும்னு கேட்டாலும் தர மாட்டேங்காவ, அம்மா பேசணும்னு கேட்டாலும் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லி அவனே.
ஏம்மா அவட்ட பேலன்ஸ் இல்லாம இல்லையம்மா? அவ தினமும் எனக்கு போன் போட்டுட்டு தான் இருக்கா. சரிம்மா, எல்லாரும் எப்படி இருக்கிய? அம்மா பூமாரி பூமாரி பிள்ளைலாம் நல்லா இருக்காவளா?
ஆ நல்லா இருக்காவண்ணே. அக்கா பிள்ளைக்கு தான் காய்ச்சல்ண்ணே.
யாருக்குமா? மினிக்கா?
ஆமாண்ணே, மினிக்கு தான் காய்ச்சல்.
ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனியலாம்மா?
என்ன அதுக்கு தானே ரூபாய் கேட்டோம் மைனிக்கிட்ட. மைனி ரூபாயே இல்லை, தர்மாஸ்பத்திரிக்கு போங்கன்னு சொல்லிட்டாவண்ணே.
என்னம்மா சொல்லி, அவட்ட ரூபாய் இல்லையாம்மா?
ஆமாண்ணே, நீ ரூபா அனுப்பி மூணு மாதம் ஆச்சாம்ல, அதனால மைனி ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லியாவண்ணே.
இல்லையம்மா, நான் மாசம் மாசம் ரூபா அனுப்பிட்டு தானே இருக்கேன்.
என்னன்னு சொல்லியா, மாதம் மாதம் அனுப்புறியா?
ஆமாம்மா, மாசம் மாசம் நான் ரூபா அனுப்பிட்டு தான் இருக்கேன். அவ ஏம்மா அப்படி சொன்னா?
என்னை நான் காலேஜுக்கு போகிறதுக்கு நூறுரூவா வாங்கினா கூட வீட்டை கெஞ்சி கெஞ்சி கேட்க வேண்டியது இருக்குண்ணே. அக்காளுக்கும் அக்கா பிள்ளைக்கும் பழைய கஞ்சி தானே கொடுக்காவ. ஒரு நாள் சமைக்காம அவ பாட்டுக்கு ஹோட்டலில் போய் சாப்பிட போயிட்டாவனே. அந்த பச்சை பிள்ளை பாவம் பசியில் கடந்து துடிச்சிருக்கு. அந்த லட்சுமி பாட்டி ஒரு சாப்பாடு வாங்கி வந்து கொடுத்துருக்காவனே. அம்மையும் சாப்பிடாம இருந்திருக்கா. ஏன்னே இப்படி பண்ணிட்டு இருக்கா அவிய? கேட்டதுக்கு ரூபா இல்லாமல் எங்கள் அம்மா வீட்டில் போய் பத்தாயிரம் ரூபா வாங்க போனேன்னு சொல்லிட்டு இருந்தாவ. எங்கிட்ட மட்டும்தான் அப்படி சொல்லியாவ, அவியலுக்கு தேவையெல்லாம் வாங்க தானே செய்யாவ.
ஏம்மா அவ அப்படி பண்றா?
எனக்கு தெரியலண்ணே, நான் எங்கேயாவது வேலைக்கு போகிறேனே.
கரோல், நீ வேலைக்கெல்லாம் போவாத. அண்ணன் இருக்கே, உனக்கு நான் சம்பாரிச்சு அனுப்புறேன். நீ ஒழுங்கா காலேஜ் படிச்சு முடி.
இல்லைண்ணே, பூமாரி அக்கா வேற இருக்காளா, அந்த புள்ள ஒரு முட்டாய் கேட்டால் கூட வாங்கி கொடுக்க முடியலண்ணே, காசு இல்லை. ஒரு கிளாஸ் பால் கேட்டால் கூட திட்டிட்டு தானே தராவ மைனி. ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணே. அதனால நான் ஒரு துணி கடையில் போய் வேலை கேட்டேன். அவிய வர சொல்லியிருக்கா, நான் அங்கே தான் போகிறேனே.
வேண்டாம் கரோல், நான் மைனிகிட்ட பேசுறேன்.
சரிண்ணே, நீ பேசு. இந்த அம்மா பக்கத்தில் இருக்கா, கொடுக்கேன் பேசுனே.